அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தை மாதம் உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை வேண்டிக் கொண்டு தை மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். இந்த ராசி பலனில் என்னங்க குருஜி சொல்லுவீங்க? இந்த மாதம் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட வேண்டும், என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும், உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்ன, அதிர்ஷ்டகரமான நாட்கள் என்ன என்பதுடன் சேர்ந்து சொல்லக்கூடிய இந்த எளிய ராசி பலனை கவனித்து தை மாதத்தில் நீங்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்பட்டால் உழைத்தால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். ஸோ நம்ம ராசிபலன் உங்க வாழ்க்கையை உயர்த்தும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூட்சமான ரகசியங்களுடன் இந்த மாத தை மாத ராசி பலனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மேசராசி அன்பர்களே நண்பர்களே, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம். சுக்கிரனின் முழு ஆசையும் கிடைக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் உங்கள் மனநிலையில் மிக தெளிவாக எதை செயல்படுகிறீர்களோ அதில் நீங்கள் வெல்வீர்கள். ஆம், இந்த மாசத்துல உங்களுக்கு பணம் வரும்னு மனசார நினைச்சீங்கன்னா பணம் கண்டிப்பா வருங்க. நினைத்த செயல் நினைத்தபடியே நடக்கக்கூடிய மாதம். முயற்சிகள் எல்லாம் கைகூடும், வெற்றியாகக்கூடிய மாதம். தொழில் மற்றும் பணிபுரியும் கூட இருக்கக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகள் விலகி அமைதியும் ஆனந்தமும் பொறுப்பும் அதிகரிக்கக்கூடிய மாதம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்களை சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெண்கள் வாழ்க்கையில் இதுவரை நிலவிய சங்கடங்கள் விலகி, துரதிருஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மேசராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரும். பணியில் இருப்பவர்கள் பணியாளர்களின் விருப்பம் போல் வாழ்வில் முன்னேற்றக்கூடிய சூழல்கள் ஏற்படும். இந்த மாதத்தில் நீங்க கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி மூன்று, நான்கு, ஐந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது, பிப்ரவரி ஏழு மற்றும் ஒன்பது. ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்ய வேண்டும். தினமும் பறவைகளுக்கு கோதுமையை போட்டுட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு பூஜை செய்வது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இதை மனதில் வைத்துக்கொண்டு தினம் தினமும் இதை செய்யுங்கள். இந்த மாதம் நீங்கள் சூரியன் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு எந்திரத்தையோ தாயத்தையோ இல்லத்தில் வாங்கி வைத்து வழிபாடுகள் செய்வது வரக்கூடிய காலங்களில் நன்மையை தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, சந்திரனின் ஆசிகள் உங்களுக்கு முழுமையாகவும் சுக்கிரனின் அம்சத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. வருமானத்தின் மீது நாட்டம் உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கைக்கு முயற்சிகளை கடுமையாக செய்வீர்கள். அதற்கான சூழல்களும் நன்மையாகவே அமையும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். நிலம், வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. தொழில் மீது அதிகமான கவனம் செலுத்துவீர்கள், அக்கறை செலுத்துவீர்கள். அதன் மூலமாக முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. பிள்ளைகளின் மூலமாக விரய செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கவனம் தேவைப்படும். தம்பதியர்கள் மற்றவர்களுக்கு மேல் மற்றவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகளும் புது தொடர்புகளும் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தலைமை பொறுப்பில் இருப்பவர்களின் மூலமாக பெரும் செல்வ செழிப்பு அந்த ஆர்கனைசேஷனுக்கோ அந்த நிறுவனத்திற்கோ நிச்சயமாக வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நீடிக்கும். மாணவர்கள் படு படிப்பில் கவனத்தை செலுத்துவது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, இருபது, பிப்ரவரி ஒன்று, ஆறு, பத்து. மகாலட்சுமி வழிபாடு தினம் தினமும் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் மகாலட்சுமியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவது எழுதுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். குபேர விளக்கை இல்லத்தில் வாங்கி வைத்து வழிபாடுகள் செய்வதும், பஞ்சகவிய விளக்கை வாங்கி வைத்து தினமும் வீட்டில் ஏற்றுவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களே, மிருகசீரடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, தெய்வத்தின் அருள் மூலமாக ஞானமும் தெளிவும் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கோயில்களுக்கு தேடிச் சென்று வழிபாடுகளை செய்வீர்கள். குபேரரின் அம்சமாக இந்த மாதம் நீங்கள் இருப்பீர்கள். ஆதலால் ஒவ்வொரு புதன்கிழமையும் அசைவ உணவை தவிர்த்து குபேர பூஜை செய்வதும் ஓம் குபேராய நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக குபேர பச்சை பொட்டை தினம் தினமும் நெற்றில் வைத்துக் கொள்வது பண வரவில் இருந்த தடைகளை நீக்கி பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். புதிய பொறுப்பு வந்து சேரும். பணியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரும். வியாபாரத்தில் எதிர்பாராத வரவுகளும் எதிர்பாராத பணம் வரவுகள் நிச்சயம் உண்டு. எதிர்பாராத பதவி உயர்வு வேலையில் இருப்பவங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றங்கள் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. பெண்களுக்கு புதிய தொழில் தொடங்க முயற்சிகளுக்கான எண்ணங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு தொடர்புகளுக்கான ஆதாயங்கள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாகவும் வியாபாரத்தில் லாபங்கள் பெருகி தடைகள் சரியாகி திருமண தடை இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெண்களின் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதம் இந்த மாதம். மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வெற்றியும் செல்வ செழிப்பும் அபரிதமாக கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, பிப்ரவரி அஞ்சு. கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு முறை பழனி சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். கருங்காலியால் ஆன சஸ்திரபந்த வேலை உங்களுடன் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகள் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் ஆயுள்காரனான சனி மனோகாரனான சந்திரனின் அம்சத்தில் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு அதன்படியே அமையக்கூடிய மாதம். எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். அரசு வகையில் எதிர்பாராத அனுமதி கிடைக்கும். அதன் மூலமாக பணவரவுகளும் புது வாய்ப்புகளும் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக அமையும். வெளிநாட்டாருக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் லாபமாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். தொழிலில் ஆதாயங்கள் அதிகரிக்கும். அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு செல்வாக்குகள் உயரும். உங்களின் சொல் வார்த்தைக்கு அதிகமான மதிப்புகள் இந்த மாதம் நிச்சயமாகவே கிடைக்கும். தெய்வ அருள் அபரீதமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை குலதெய்வம் கோயில் போயிட்டு வருவதும், திருச்சி ஸ்ரீரங்கத்தை போய் ஸ்ரீரங்கநாதரை தரிசித்து வருவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். கோமதி சக்கரம் வெள்ளி மோதிரத்தை லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல போடுவது எதிர்பாராத பணவரவுக்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கவனமாக செல்வது நல்லது. இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்குரிய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி பத்து மற்றும் பதினொன்று. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபது, இருபத்தி ஒன்று, பிப்ரவரி மூன்று மற்றும் நான்கு. ஓம் ஸ்ரீரங்கநாதரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். உடல் ஊனமுற்றோர்களுக்கு இந்த மாதம் வஸ்திரதானம், துணி வாங்கி தருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, முயற்சிகள் முழுமையான கவனம் இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். இந்த மாதம் உங்கள் நட்சத்திர நட்சத்திரநாதன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். வருமானத்தை அதிகரிப்பார். சொத்து சேர்க்கை ஏற்படும். நீண்ட காலமாக இருந்த பணமுடை சரியாகி கடன் பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில் தொடங்க வெளிநாடு செல்ல எதிர்பார்க்கும் அனுமதி கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலைகள் ஏற்படும்.
பணியில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் அக்கறை அதிகரிக்கும். லாப நிலைகள் அபரீதமாக வருவதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். சஞ்சரிக்கும் சனியால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் வந்து விரய செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நிம்மதி இருக்கும். மாங்கல்ய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் எதிர்பாராத பிரச்சனை தோன்றும் என்பதால் தினமும் நெற்றியிலும் உச்சி நெற்றி போட்டு தாலிக்குடியில் குங்குமம் வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். கருங்காலி விநாயகரை வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடுகள் செய்வது நல்லதை தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி பனிரெண்டு, ஜனவரி பதினஞ்சு மற்றும் பதினாறு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு. முருக வழிபாடு கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து தினமும் ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். குருவின் அருளும் திருவின் அருளும் சகல செல்வங்களையும் உங்களுக்கு பெருக்கித் தரும். பெருக்கித்தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, மனம் மகிழ்ச்சி புகழுக்கு காரணமானவர் சந்திரன். கல்விக்கு அறிவுக்கும் காரணமான புதனின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் சாமர்த்தியமாக செய்து முடிக்கும் ஆற்றல்கள் இருக்கும். அதன் காரணமாக சங்கடங்கள் விலகும். அதிக அளவில் கவலைகள் சரியாகும். இந்த மாதத்தில் உங்க ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரித்து குழப்பத்தை அதிகரித்தாலும் குரு பகவானின் பார்வையில் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரும். குடும்பம், சுகம் போன்றவற்றில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விரய செலவுகள் அதிகரிக்கும். சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை தீர்ப்பார். கருங்காலியால் ஆன பைரவர் எந்திரத்தை வீட்டில் வாங்கி வைத்து அதில் ஏதோ ஒரு இனிப்பு வைத்து பைரவருக்கு போட்டுட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் தேய்பிறை அஷ்டமி என்றும் நீங்கள் பைரவருக்கு விளக்கு போடுவது நல்லதை ஏற்படுத்தி தரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பெண்களுக்கு சாதகமான சூழல்கள் உருவாகும். பணவரவுகள் அபரீதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி எட்டு, பிப்ரவரி ஐந்து. மனமாற வழிபாடுகளை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். தருமபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்கைலாயம் என்று சொல்லக்கூடிய தட்சிண காசிக்கு சென்று பைரவரை வழிபட்டு வாருங்கள். நல்லது நடக்கும். வாழ்க பணமுடன். துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, யோகக்காரனான ராகு அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு யோக மாதம். எதிர்பாராத பணவரவு, கடன் முடை சரியாகும், நல்ல தொடர்புகள் கிடைக்கும், எதிர்பாராத சொத்து சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். திருமண தடையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடலில் சிறு சிறு சங்கடங்கள் வந்து சரியாகும். கவனமாக இருப்பது நன்மையை தரும். வெளிநாடு செல்ல முயற்சியவர் முயற்சிக்கிறவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் இரு உண்டாகும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக விலகும். எதிர்பாராத பணவரவு தொழிலில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். நீண்ட காலமாக விளங்கி இருந்த நட்போ உறவோ சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குடும்ப வாழ்வில் நிம்மதி ஏற்படும். திருமண வயதினருக்கு வரம் வரம் தேடி வரும். பணியில் இருந்த பிரச்சனைகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஆறு. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதமிருந்து சிவபகவானை வழிபாடுகளை செய்வது வளத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்து வாருங்கள். வளமும் நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். விருச்சக ராசி அன்பர்களே நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே நண்பர்களே, ஆயுள்காரன் கர்மகாரன் சனி தைரிய வீரியகாரனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் எடுத்த செயலை முடிக்கும் வலிமையும் இந்த மாதம் கிடைக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் நாலாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சல்கள் கூடுதலாக இருக்கும். வருமானத்தில் சில தடைகளும் ஏற்ப ஏற்படும். ஆனால் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். கடன் தொல்லைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வுகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். சிலருக்கு விரய செலவு, மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. சதுர்த்தி என்று விரதமிருந்து பூஜைகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் சூழல்களும் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். அரசியல்வாதிகளின் நிலை உயரும். புதிய பொறுப்பு வந்து சேரும். குருவின் பார்வையால் சங்கடங்கள் விலகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகி உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் அதிகப்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபது, இருபத்தி ஒன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி ஏழு, முப்பது, பிப்ரவரி ஒன்பது. ஓம் செவ்வாய் பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவதும், செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து நவரங்கள் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு வழிபா விளக்கு போட்டு வழிபாடுகள் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு கருங்காலி மாலையை கண்டிப்பாக இந்த மாதத்தில் வாங்கி உங்கள் கழுத்தில் அணிந்து கொள்வது எதிர்பாரா வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். தனுசு ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரனின் அந்தஸ்து, ஆற்றலை தரக்கூடிய குரு பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ஆழ்ந்த அறிவின் மூலமாக, தெளிவின் மூலமாக அபரீதமான சக்திகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் இணைந்து நன்மைகள் வழங்க இருக்கிறார்கள். உங்கள் முயற்சியில் இருந்த தடைகள் இப்போது விலகும். பணியில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். மற்றவர்களிடையே தனி திறமை வெளிப்படும். பாராட்டிற்கு ஏற்படக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் உண்டாகும். எதிர்பாராத பாராட்டுகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு ஆதாயமும் எதிர்பாராத பணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்போ சப்போர்ட்டோ லோனோ நிச்சயமாகவே கிடைக்கும். குடும்பத்தில் சுபிஷங்கள் பெருகும். புதிய சொத்து சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். வெற்றியில் வெற்றியை நீண்ட நாளாக காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக இந்த தை மாதம் நிச்சயமாகவே இருக்கும். எதிர்பாராத தங்க காரிய தடைகளும் சங்கடங்களும் சரியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, பிப்ரவரி மூன்று. ஒவ்வொரு நாளும் விநாயகர் பகவானை ஓம் கம் கணபத்தே நம என்கின்ற மந்திரதபத்தை சொல்லி வழிபாடுகளை செய்வதும், கருங்காலியாலான விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். அருகம்புள்ள இந்த மாதம் முழுவதும் பேக்கெட்ல வச்சுக்கோங்க. ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உடலுக்கு காரணமான சந்திரன், ஆயுள்காரனான சனி பகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் தனித்து நின்று செய்து முடிக்கும் சக்தியும் வலிமையும் கிடைக்கும். இந்த மாதம் தனித்து நின்று பிரகாசமாக வெற்றி வரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். இந்த மாதம் ஜென்ம சனிக்காலம் முடிவதால் உங்கள் உங்கள் உடல்நிலையில் முன்னேற்றங்கள் உண்டாகும். சனி பகவான் பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் பதிந்ததாலும் குரு பகவானின் பார்வையின் காரணமாக சங்கடங்கள் விலகும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகும். செல்வாக்கு உயரத் தொடங்கும். தொழிலை விரிவு செய்வதற்குரிய முயற்சியை மேற்கொள்வீர்கள். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரும். விரயஸ்தானத்தில் மீது குரு பார்வை பதிவதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய வீடு, இடம், வாகனம் வாங்கும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புது வேலையும் அரசு துறை சார்ந்த வேலைகளில் வாய்ப்புகளும் கிடைக்கும். கரும்பு காமாட்சியம்மன் விளக்கொன்றை மகராசிக்காரர்கள் இந்த மாதம் வாங்கி வைத்து வீட்டில் தொடர்ந்து நெய் தீபம் போட்டுட்டு வருவது நல்லதை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். கல்வி, வேலை வாய்ப்புகள் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகி நன்மைகள் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுவதும் எழுதுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலில் வெற்றிலை வெற்றிலை மாலை போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு.
உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி பதினேழு, பத்தொன்பது, பிப்ரவரி எட்டு, பத்து. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். கும்ப ராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, போகக்காரனான ராகு கர்மக்காரனான சனி பகவான் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒன்றிலும் ஆதாயத்தை நோக்கிய சிந்தனை அதிகரிக்கும். இந்த மாதம் குடும்பஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும். வருமானத்தில் தடை தாமதம் உண்டாகும். எதிரிகளால் சங்கடங்கள் நேரும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் அரசு வழியில் செயல்களில் தடைகளும் சில அவதார அபராதங்களும் ஃபைன் போடக்கூடிய சூழல்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் நெருக்கடிகள் இல்லாமல் போகும். அதே சமயம் பிற்பகுதியில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கருங்காலியாலான சஸ்திரபந்த வேலை உங்க கையிலேயே வைத்துக் கொள்வதும், ஹம்சா பிரேஸ்லெட் என்கிற பிரேஸ்லெட்டை கையில போட்டுக் கொள்வதும் நன்மை. இல்லை என்றால் எதிர்பாராத விரய செலவுகளும் தடைகளும் ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரும் பிரச்சனை வரும். அதன் மூலமாக பேருக்கு கெடுதல்கள் ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருப்பதும் வெளியில் சாப்பிடுவதை தவிர்ப்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் போட்டு ஒவ்வொரு சனிக்கிழமை வழிபாடுகளை செய்வதும், பைரவரின் சூட்சமமான நாய்க்கு தினமும் உணவு போட்டுட்டு வருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து. பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என மனதார கும்பராசிக்காரருக்கு சொல்றேன். கவனமாக இந்த மாதம் இருங்க. ஆன்மீக கோயிலுக்கு போங்க, பூஜையில கலந்து கொள்ளுங்க. வரக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகி நன்மைகள் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். மீன ராசி அன்பர்களே நண்பர்களே, புரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஞான ஞானத்திற்கும் அந்தஸ்திற்கும் ஆற்றல்காரனான குரு பகவானின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் வலிமை கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும். கூட இருப்பவர்கள் அதற்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதத்தில் உங்கள் அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரவுகளை அதிகரிப்பார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை விலக்கி வைப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும்படி செய்வார். உங்கள் செல்வாக்கையும் சொல்வாக்கையும் உயர்த்துவார். தொழிலில் இருந்த தடைகள் மாறி ஆதாயங்கள் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். எல்லா முயற்சிகளையுமே கைகூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். முயற்சி இனி எல்லாம் வெற்றியாகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வு வந்து சேரும். தொழிலாளர்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். நீண்ட காலமாக இருந்த கடன் பிரச்சனைக்கு தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் உங்களுக்கு உண்டாகும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
குடும்ப பொறுப்புகள் கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வங்கள் உண்டாகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி மூன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. குரு பகவானை தினமும் வழிபாடுகள் செய்வது கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தூய ஒரிஜினல் புனுகு வாங்கி தினமும் பச்சை பொட்டில் வச்சு நெட்டில் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகள் செய்தீர்கள் என்றால் வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய தை மாத ராசி பலனை உங்களுக்காக பதிவு செய்தேன். ராசிகளுடன் சேர்ந்த நான் சொன்ன மந்திரங்களையும் அதிர்ஷ்டமான நாட்களையும் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களையும் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் எல்லா தடைகளையும் மீறி நல்லது உங்களுக்கு நடக்கும். ஸோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே தை திங்கள் நன்னாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதத்துல எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லா நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனதார பிரார்த்திக்கின்றோம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன், வெற்றி பெருகட்டும். அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.